பிரிங்கீச்சா நடன உத்கடக கரிமதகிராஹி ஸ்புரன் மாதவ ஹ்லாதோ நாதயுதோ மகாசித் வபுஹு பஞ்சேஷுணா சாத்ருதக சத்பக்ஷக சுமனோ வனேஷு ச புனக சாக்ஷான் மதீயே மனோ ராஜீவே பிரம்மராதிபோ விஹரதாம் ஸ்ரீசைலவாசி விபூஹு. பிரிங்கீச்சா நடன உத்கட. நடனமாடினார். எதுக்காக நடனமாடினார், நீ எதுக்காக நடனமாடினாய் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இப்போ இது ஸ்லேடையில் ஒரு ஆண் வண்டுக்கு பொருந்தி வரும். தேன் வண்டு இருக்கே, அதுலேயே ஆண் தேன் வண்டு. இந்த தேன் வண்டு அப்படியே ஆடும். இன்ஃபேக்ட் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் இந்த வண்டுகள் நடனமாடுவது எதற்காகன்னு பார்த்தார்கள். வண்டு எங்கேயாவது அப்படியே ஆடின்னு இருக்கும். அது எதுக்காகன்னு பார்த்தா it's a way of communication. அது ஆடுறது வந்து it's communicating some information to its counterparts. பெண் வண்டுகளுக்கும் சரி, தன்னோடு இருக்கக்கூடிய மற்ற வண்டுகளுக்கு ஒரு கம்யூனிகேஷன். என்ன கம்யூனிகேஷன்னா, இந்த இடத்துக்கு போனால் நல்ல வாசனை இருக்குது, இந்த இடத்துக்கு போனால் நிறைய பூ இருக்குது, இந்த இடத்துக்கு போனால் குறைச்சலாக இருக்குது அப்படின்னு ஏதோ அந்த கம்யூனிகேஷன் will be given. இப்போ என்ன சொல்கிறார் இங்கன்னா, பெண் வண்டு கேட்கிறது. அந்த பெண் வண்டு தன்னை பார்க்க வேண்டும்ங்கிறதுக்காக இந்த ஆண் வண்டு ஆடுகிறதாம். பிரிங்கீச்சா நடன உத்கடக. பிரிங்கீச்சா, பிரிங்கினா கருப்பாக இருக்கக்கூடியது, பிரிங்கி பிரிங்கம்னா வண்டு. இந்த பெண் வண்டு அதனுடைய இச்சை, பிரிங்கீச்சா பிரிங்கத்தினுடைய இச்சைக்காக இச்சா நடன உத்கடக. உன்னுடைய பெண் இருக்கே பிரிங்கம் பிரிங்கி, அதுக்கே அந்த பிரிங்கிங்கிற பெண்பாலை கொண்டு வந்தார். இந்த பிரிங்கி கேட்டுதுங்கிறதுக்காக பெண் வண்டு பார்த்து தான், நீ ஏதாவது அழகாக ஆடக்கூடாதா, இல்லை அந்த ஆண் வண்டு அந்த பெண் வண்டுக்கு ஒரு கம்யூனிகேஷன் கொடுக்கறது, நான் அங்கே பார்த்தேன் ஒரு நல்ல பூ இருக்குது அப்படின்னு. அந்த பெண் வண்டுக்காக இந்த ஆண் வண்டு ஆடுகிறது. பிரிங்கீச்சா நடன உட்கடக. கரிமத கிராகி. இந்த வண்டு என்ன பண்ணும், யானையினுடைய மத நீர் வழிந்தால் அதை போய் பருகும். யானைக்கு அதனுடைய மத நீர் வழியும். அப்படி மத நீர் வழியும் போது நல்ல இளமையாக இருக்கக்கூடிய யானை அதனுடைய ஒரு பருவத்தில் அதற்கு மத நீர் வழியும். அந்த சமயத்தில் அதை போய் வண்டு சுற்றி, அதனால தான் யானையினுடைய அந்த முகத்தில் வண்டுகள் சுற்றும். அந்த மத நீர் ரொம்ப வண்டுக்கு சுவையாக இருக்கும், அதை குடிப்பதற்காக வண்டு போகும்னு. இப்போது அதையே சொல்கிறார், கரி மத கிராகி. கரி மதம், கரினா யானை, யானையினுடைய மதநீரை கிரகிப்பதற்காக போகிறாயே அந்த கரி மத கிராகி. ஸ்புரன் நல்ல பளிச்சுன்னு ஸ்புட்டம் போட்டா மாதிரினா பிரைட்டாக இருக்கக்கூடியது ஸ்புரன். மாதவ ஹ்லாதோ, மாதவ ஹ்லாதோ அப்படிங்கிறச்சே ஒரு பக்கத்தில் மாதவன் அப்படிங்கிறது விஷ்ணுவை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு பக்கத்தில் நல்ல பருவம், நல்ல மாதவம், நல்ல பருவம், நல்ல அழகை காட்டக்கூடிய, நல்ல செயல்களை காட்டக்கூடிய அந்த பருவத்தை பார்த்து ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி. மாதவ ஹ்லாதோ, மாதவத்தை பார்த்து. இங்கே மாதவம்ங்கிறது வசந்த காலத்தை குறிக்கக்கூடியது. வசந்த காலம் வந்த உடனே இந்த வண்டுகளுக்கெல்லாம் சந்தோஷம். ஏன்னா வசந்த காலத்தில் நிறைய பூ பூக்கும், அந்த பூவெல்லாம் போய் நாம் தேனை பருகலாம்னு வண்டுக்கு சந்தோஷம். உனக்கு வசந்த காலத்தை பார்த்தா சந்தோஷமா இல்லையா? மாதவ ஹ்லாதோ, வசந்தத்தை பார்த்து சந்தோஷம் அடையக்கூடியது. நாதயுதோ, எப்போதும் நாதம் செய்யக்கூடியது. ஹம்மிங் தானே, அந்த ரீங்காரம், அந்த ரீங்கார சத்தத்தை செய்து கொண்டே இருக்கக்கூடியது நாதயுதோ. மகாசித வபுகு, நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு வடிவம். அது கருப்பாக தான் இருக்கும், ஆனால் அந்த கருப்பில் கூட ஒரு பளபளப்பு இருக்கும். மகாசித வபு அப்படின்னு சொல்கிறச்சே நல்ல ஒரு அழகான கலர். அந்த கலரில் அந்த வடிவத்தில், வப்புங்கிறது அதனுடைய வடிவம், அந்த வடிவத்திலேயே ஒரு பளபளப்பு சேர்ந்ததாக இருக்கக்கூடிய வடிவம். அந்த கருப்பு ஆனால் பளபளப்பாக இருக்கக்கூடிய வடிவம். அதோட கூட சேர்த்து பஞ்சேஷுனா ச திருத்தக, பஞ்சேஷுனா பல வகையான புஷ்ப பானங்கள், புஷ்பங்களையெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் ஆதரிக்கக்கூடியது, மலர்களையெல்லாம் ஆதரிக்கக்கூடியது. பஞ்சேஷுணாங்கிறச்சே அங்கே வரும்போது அது மன்மதனை குறிக்கப் போகிறது. ஆனால் இங்கே அது மலர்களை குறிக்கப் போகிறது. ஏன்னா மலர் அம்புகள் வைத்திருப்பவன், இங்கே அது மலர்கள், மலர்களை ஆதரிக்கக்கூடியது. அதே மாதிரி சத்பக்ஷக, சத்பக்ஷஸ் அப்படிங்கிறச்சே நல்ல வழிகளை கொண்டது. இந்த வண்டு எங்கெல்லாம் மலர்கள் இருக்கோ அங்கெல்லாம் தேடிக்கொண்டே போகிறதுன்னா அது நல்ல வழிகளை தேடிக்கொண்டே போகிறது. மலர் இருக்கிற இடத்திற்கு தான் போகும், மற்ற இடங்களுக்கு போகாது. அப்போ மலர் இருக்கிற இடம்ங்கிறதே ஒரு மலர்ச்சியான இடம், அது நல்ல வழி. ஒரு கவிதை உண்டு.
ஒரு மாணவன் இருக்கான்னு வச்சுப்போம். அந்த மாணவன் எப்படி இருக்கணும்னு சொல்கிறத பற்றி ஒரு கவிதை உண்டு. அவன் எப்படி இருக்கணும்? இந்த வண்டு என்ன செய்கிறது, எங்கேயாவது ஒரு குளம் இருந்தால் அந்த குளத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மலர்கள் அதில் புகுந்து, அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்து தோட்டத்தில் இருக்கிற மலர்கள், அதுக்கப்புறம் அப்படியே போய் மரங்களில் இருக்கிற மலர்கள், இப்படி ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு இடமா போய் எங்கெல்லாம் நல்ல மலர்களோ அங்கெல்லாம் தேடி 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 அந்த மகரந்தத்தை சேகரிக்கிறதே, அந்த மாதிரி அங்கங்கே கலைகள் தேரும் அறிவன் போல் அப்படின்னு ஒரு கவிதை உண்டு. ஒரு அறிவாளி ஒருவன் மாணவனாக இருக்கும்போது தன் அறிவாளி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் என்ன பண்ணணும்? எப்படி இந்த வண்டு போய் அங்கங்கே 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 நல்லவர்களை பார்த்து நல்ல மலர்களை பார்த்து எல்லா விஷயங்களையும் சேகரிக்கிறதோ அப்படி பண்டிதர்களை சான்றோதர்களை பார்த்து இவன் சேகரிக்க வேண்டும்னு ஒரு கவிதை உண்டு. அப்படி அந்த வண்டு போய் எல்லா இடத்திலேயும் சேகரிக்கிறது, நல்ல வழிகளை தேடிக்கொண்டு போகிறது. அதுதான் சத்பக்ஷஸ். அது நல்ல வழிகளை தேடிக்கொண்டு போகிறது. சுமனோ வனேஷு, எங்கெல்லாம் வனப்பகுதி தோட்டம் இருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் போய் அந்த நல்ல மலர்களை, சுமனங்கிறது இங்கே மலர்களுக்கான ஒரு பெயர், மலர்களை எங்கெல்லாம் மலர்களின் தோட்டம் இருக்கோ, சுமன வனம் அப்படின்னா மலர்களின் தோட்டம், அந்த மலர்களின் தோட்டங்களுக்கெல்லாம் போய் எப்படி அந்த பிரம்மரம் சுற்றுகிறதோ அது மாதிரி. இது பிரம்மரத்தை குறிக்கக்கூடியதாக ஒரு பாட்டுன்னு வச்சுக்கலாம். இந்த ஸ்லோகம் அப்படியே ஒரு பிரம்மரத்தை குறிப்பது. இந்த பக்கத்தில் இதனுடைய ஸ்லேஷையை சிவபெருமானுக்கு எடுத்தா, ஸ்லேஷம் அல்லது ஸ்லேடை அப்படின்னு சொல்கிறோமே அதை சிவபெருமானுக்கு எடுத்தா, பிரிங்கீச்சா நடன உத்கடக, பிரிங்கி முனிவருக்காக நடனமாடினார்னு கிடக்கு. பிரிங்கி முனிவர் கேட்டாராம், பிரிங்கியின் இச்சைக்காக நீ நடனமாடினாயே, அப்படி நடனமாடினவர். பிரிங்கி ரிஷியின் விருப்பத்திற்காக நடனமாடியவர் பிரிங்கீச்சா நடன உத்கடக. கரிமத கிராகி, கஜமுகாசுரனை அப்படி பிடித்து அழித்தாரா இல்லையா? கரிமத கிராகி, கரியாக இருந்த யானை, யானை ஸ்வரூபத்தில் மதம் பிடிச்சவனா இருந்தானே அவனை பிடித்தவர் கரிமத கிராகி. ஸ்புரன், பகவானுடைய அந்த பிரகாசத்துக்கு சொல்லவே வேண்டாம். மாதவா ஹ்லாதோ, மாதவனான விஷ்ணுவை பார்த்தால் சிவனுக்கு எப்போதும் மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி பொங்குகிறதே, மாதவனை பார்த்தவுடன் இவருக்கு பொங்கக்கூடிய மகிழ்ச்சி. நாதயுதோ, ஓங்காரம் என்கிற நாதத்தில் இருப்பவர் இல்லையா, அதனால் பிரணவ நாதத்தில் இருப்பவர், நாதத்தோடு கூடியிருப்பவர். நாதயுதா அப்படிங்கிறச்சே நாதத்தோடு சேர்ந்திருப்பது. அங்கே வண்டும் நாதத்தோடு சேர்ந்திருக்கும், இவரும் நாதத்தோடு சேர்ந்திருக்கிறார். மகாசித்த வபுகு, அவருடைய அந்த பிரகாசமான ஸ்வரூபம், ஜோதிமயமான, இந்த சித்தாங்கிறது பளபளப்புன்னு சொல்லலாம், சித்தாங்கிறது ஜோதிமயமானன்னு சொல்லலாம். மகா ஜோதிமயமான வபுவை கொண்டவர், மகா ஜோதிமயமான வடிவத்தை கொண்டவர், மகா பளபளப்பான கருப்பு நிற வடிவத்தை கொண்டது அந்த பிரிங்கம். இப்போ ரெண்டுத்துக்கும் அது பொருந்தும். பஞ்சேஷுனா ச ஆத்ருத, பஞ்சேஷுனா மன்மதனால் ஆதரிக்கப்பட்டவர், மன்மதனால் வணங்கப்படக்கூடியவர், மன்மதனால் ஆதரிக்கப்பட்டவர், மன்மதனை ஆதரிப்பவர். அங்கே பிரிங்கத்துக்கு வரும்போது மலர்கள் அந்த பிரிங்கத்தை ஆதரிக்கின்றன. பஞ்சேஷுனா ஆதிருத்த அப்படின்னா மலர்கள் ஆதரிக்கின்றன. இங்கே மன்மதனால் ஆதரிக்கப்பட்டவர். பஞ்சேஷுனா ச ஆதிருத்த சத்பக்ஷ, நல்ல வழிகளில் செயல்படுபவர்கள் கூட போகக்கூடியவர். எங்கே போவார்னு கேட்டால் அவர் எங்கே போய் வாசம் பண்ணுவார், யாருடைய மனசில் இருப்பார், நல்ல வழிகள் எங்கே இருக்கோ அங்கே எல்லாம் இருப்பார். சுமனோ வனேஷு, சுமன இங்கே தேவர்கள், தேவர்களை காப்பாற்றக்கூடியவர். சுமனோ வனேஷு தேவர்களை காப்பாற்றக்கூடியவர், தேவர்கள் மனசுல தங்கக்கூடியவர், தேவர்களை காப்பாற்றுவதில் விருப்பம் இருப்பவர். புனக சாக்ஷான் மதியே மனோராஜீவே, அந்த சிவபெருமான் இருக்கிறே, அந்த சிவபெருமான் எங்கே தோன்ற வேண்டும்? புனக சாக்ஷான் மதியே மனோராஜீவே, என்னுடைய மதி இருக்கே, என்னுடைய மனசு இருக்கே, அந்த மனசுங்கிற தாமரையில் அவர் இருக்க வேண்டும். மனோமதியே ராஜீவே, என்னுடைய மனத்தாமரையில், என்னுடைய ஹிருதய தாமரையில் அவர் வந்து எப்போதும் விளையாட வேண்டும். அந்த சிவபெருமான் வந்து விளையாட வேண்டும். பிரம்மராதிபோ விஹரதாம், பிரம்மராதிபோ பிரம்மராம்பாவின் பதியாக இருக்கிற அந்த விபு என்னுடைய மனத்தாமரையில் வந்து விஹரதாம், அவர் வந்து எப்போதும் அங்கே விளையாட வேண்டும். அவர் யாருன்னு கேட்டால் ஸ்ரீசைலவாசி விபூகு, ஸ்ரீசைலவாசியாக இருக்கிற மல்லிகார்ஜுனர் என்னுடைய மனசில் வந்து எப்போதும் ஆட வேண்டும் அப்படின்னு தன்னுடைய மனத்தாமரை, என்னுடைய மனசுங்கிற தாமரை இருக்கு, அந்த மனத்தாமரையில் அவர் வந்து ஆடட்டும். பிரிங்கீச்சா நடன உத்கட, பிரிங்கி முனிவரை பாராட்டி சொல்கிறார் ஆச்சாரியர். ஆனால் அந்த பிரிங்கி முனிவரை பற்றி இன்னொரு இடத்துல இருக்கிற புராண சம்பவத்தையும் நாம் புரிந்து கொண்டோம்னு சொன்னால், எப்படி பகவானை வழிபட வேண்டும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இங்கே பிரிங்கிக்காக ஆடினார்னு சொல்லிட்டு பிரம்மராதிப அப்படின்னார். பிரம்மராம்பாளுக்கு அதிபனாக இருக்கக்கூடியவர், பிரம்மராம்பாவோடு சேர்ந்திருப்பவர். போன ஸ்லோகத்தில் சிவலிங்கிதா, சிவன் சிவா ஆலிங்கனம் செய்து கொள்கிறாள் அப்படின்னு சொன்னார். இந்த பிரிங்கிங்கிற முனிவரை பற்றி நமக்கு தெரியும். அவர் சிவபெருமானை மாத்திரம்தான் பிரதட்சிணம் பண்ணுவேன், அம்பாளை பிரதட்சிணம் பண்ண மாட்டேன்னு சொன்னார்னு ஒரு கதை உண்டு அவரை பற்றி. அவரை பற்றி கொஞ்சம் புராண குறிப்புகளை தேடி பார்த்தா ஒரு விஷயம் கிடைக்கும். சிவனை மாத்திரம் வணங்க வேண்டும்னு நினச்சார். ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் நெருங்கி நின்றார்கள். அப்படி பக்கத்தில் பக்கத்தில் நெருங்கி நின்னபோது தான் அப்படியே மனுஷ வடிவத்தில் போனால், ரிஷி வடிவத்தில் போனால் கேப் கிடைக்காது. ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கி நின்றார்கள். அந்த கேப்பை கிரியேட் பண்ணி உள்ளே போகணும், ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற கேப்புக்குள்ளே உள்ளே போகணும்னா அந்த வடிவத்துக்கு தன்னை சுருக்கி கொள்ள வேண்டும்னு ஒரு பிரிங்கமாக, பிரம்மர பிரிங்கமாக தன்னை மாற்றிக்கொண்டு ஒரு வண்டா போய் ரெண்டு பேருக்கும் இடையில போய் சிவனை மாத்திரம் சுற்றிட்டு வந்துட்டார். அம்பாளுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதனால் அம்பாள் கேட்டா, உங்கள் வடிவத்தோடையே சேர்ந்து விட்டால் இந்த கேப்பை கிரியேட் பண்ண முடியாது இல்லையா? ரெண்டு பேருடைய வடிவமும் ஒன்றா சேர்ந்துருத்துனா கேப் கிடைக்காது. அதனால் அப்படி வடிவத்தோடு சேர்ந்து விடவே வேண்டும்னு கேட்டபோது தான் பூமிக்கு போய் தபஸ் பண்ணு, அந்த வடிவத்தோடு சேர்த்து கொள்கிறேன்னு சொல்லி அம்பாள் வந்து முதல்ல மாங்காட்டில் தவம் செய்தாள். அதுக்கப்புறம் அங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போய் தவம் செய்தாள். திருவண்ணாமலையில் தபஸ் பண்ணின போது தான் பகவான் வந்து அவளை தன்னோடு சேர்த்து கொண்டு இரண்டு பேருமாகச் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக ஆனார்கள்னு கணக்கு. இன்னைக்கு கூட நம்ம கார்த்திகை தீபம்னு கொண்டாடுறோமே, அண்ணாமலை தீபத்துக்கு கணக்கு என்ன, அண்ணாமலை தீபத்துக்கு என்ன அடையாளம்னு சொன்னால் அந்த அர்த்தநாரீஸ்வரர் உருவான தருணம். கார்த்திகையில் மாத்திரம் அண்ணாமலை தீபத்தில் மாத்திரம் ஒரு சின்ன நுணுக்கம் உண்டு. சர்வாலய தீபம்னு ஒன்று சொல்லுவார்கள். எல்லா கோவில்களுக்கும் சர்வாலய தீபம்னு சொல்கிற அன்னைக்கு எல்லா கோவில்கள்லையும் தீபம். அண்ணாமலை தீபமும் சர்வாலய தீபமும் ஒரே நாள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில சமயத்தில் மாறும், பஞ்சாங்க கால்குலேஷனில் சில சமயத்தில் மாறும். பௌர்ணமி இருந்தால் சர்வாலய தீபம், கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமியும் இருந்ததுன்னா சர்வாலய தீபம் வந்துடும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம்தான் இருக்குன்னா அந்த நட்சத்திரம்தான் கணக்கு. கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரம்தான் அர்த்தநாரீஸ்வரர் தோன்றிய தருணம். அதனால் கார்த்திகை இருக்குது, கார்த்திகை நட்சத்திரம் இருக்குன்னா அன்னைக்குத்தான் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம். அநேகமாக அது எப்படி வரும்னா கரெக்டாக மத்தியானத்துக்கு மேலே கார்த்திகை வரும், கார்த்தால பரணி இருக்கும். பரணி தீபம் கார்த்தால பண்ணி அதுலேருந்து சாயந்தரம் அன்னைக்கு கார்த்திகை தீபம்னு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவார்கள். அந்த தீபம் ஏற்றும் போது ஒரு விஷயம் நடக்கும். அதை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தா தெரியும். சில சமயத்தில் கூட்டத்தில் சரியாக தெரியறதில்ல, உன்னிப்பாக பார்த்தோம்னா தெரியும் அங்கே இருக்கக்கூடிய முறை அது. அந்த முறை கூட்டத்தினால நமக்கு ஃபாலோ பண்ணுறது, தீபத்தை பார்க்கணும் அப்படிங்கிறச்சே அதுக்கு முன்னால் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம விட்டுடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அண்ணாமலையார் சந்நிதிக்கு நேர் பின்னால், அண்ணாமலையாருடைய அந்த உள் பிராகாரம் இருக்கே அந்த இடத்துல நேர் பின்னால் வேணுகோபாலன் சந்நிதி. அந்த வேணுகோபாலன் சந்நிதிக்கு பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். வருஷம் முழுக்க அங்கே தான் இருப்பார் அந்த அர்த்தநாரீஸ்வரர். ஆனால் தீபம் ஏற்ற வேண்டிய அன்னைக்கு மாத்திரம் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் அந்த குறிப்பிட்ட நேரம் வைத்திருப்பார்கள். அந்த நேரத்தில் அங்கே அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரமெல்லாம் ஆகி புறப்பாட்டுக்கு தயாராக இருப்பார். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அங்கேருந்து அந்த அர்த்தநாரீஸ்வரரை அப்படியே அழைத்து கொண்டு வருவார்கள். அர்த்தநாரீஸ்வரர் புறப்பட்டு இப்படி வருவார். நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தா சந்நிதி இப்படி இருக்குது, சந்நிதி ஃபேஸிங் இப்படின்னு வச்சுப்போம். இதுதான் அண்ணாமலையாரோட சந்நிதி. நேர் பின்னால் அர்த்தநாரீஸ்வரர், அங்கேருந்து அவர் புறப்படுவார். அப்படி புறப்பட்டு இப்படி வரும்போது இந்த இடத்துல பிராகாரத்தில் ஒரு சின்ன வாசல் இருக்கும். அதுதான் வடக்கு வாசல். அது வடக்கு வாசல். கிழக்கு பார்த்து இருக்குது சந்நிதி, இது கிழக்கு. அங்கேருந்து மேற்குலேருந்து புறப்பட்டு இப்படி வரும்போது இது வடக்கு. இந்த இடத்துல வடக்கு வாசல். விஷ்ணு கோயில்களில் சொல்கிற மாதிரி ஒரு உத்தரவாசல், வடக்கு வாசல், அதுக்கு பரமபத வாசல்னு கூட போட்டிருப்பார்கள் சில சமயத்தில். அந்த வாசல் அங்கே இருக்கும். அந்த வாசல் அன்னைக்கு திறந்திருக்கும். இங்கே அர்த்தநாரீஸ்வரர் படுவேகமாக வருவார். அவரை எப்படி தூக்கி கொண்டு வருவார்கள்னா அந்த ஸ்பீடில் வருவார். அப்படி ஆடிண்டே வருவார். ஆடிண்டே அவர் வரும்போது இந்த வாசலுக்கு வந்தோடனே இந்த ஆட்டம் மலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நேராக தெரியும். மூமெண்ட்டில் இந்த ஆட்டம் தான் அவர்களுக்கு தெரியும். அந்த வாசலுக்கு வந்தோடனே கொஞ்சம் அதிகமாகவே ஆடுவார்கள். அந்த சமயத்தில் எதுவும் தடங்கள் நடுவில் இருக்கக்கூடாது. மலை மேலே இருப்பவர்களுக்கு இந்த ஆட்டம் தெரிஞ்ச உடனே கரெக்டாக அதுதான் அவர்களுக்கு இண்டிகேஷன், அர்த்தநாரீஸ்வரர் வந்தாச்சு.
அம்பாளும் சிவனும் ஒன்று கலந்தாகிவிட்டதுங்கிறது தான் இண்டிகேஷன். அந்த இண்டிகேஷன் கிடைச்ச உடனே அவர்கள் அங்கே ரெடி ஆவார்கள். கரெக்டாக இங்கே அர்த்தநாரீஸ்வரர் போகும்போது அங்கே மலை மேலே தீபம் ஏற்றுவார்கள். அந்த மலை தீபத்தை பார்த்துட்டு கோவிலுக்குள்ளே இங்கே இருக்கிற தீபத்தை ஏற்றணும். இந்த அர்த்தநாரீஸ்வரர் என்ன பண்ணுவார், போன அதே ஸ்பீடில் திரும்பி உள்ளே வந்துடுவார். ஒரு கணம் கூட எக்ஸ்ட்ரா இருக்காது. 365 நாளில் அவர் அந்த ஒரு நாள் தான் தரிசிக்க முடியும். அந்த ஸ்பீடில் போவார். அந்த ஸ்பீடில் போய் அதே ஸ்பீடில் ஆட்டம் ஆடிக்கொண்டே வருவார். அங்கே இருக்கக்கூடியவர்கள் பழக்கப்பட்டவர்கள் சொல்லுவார், அர்த்தநாரீஸ்வரர் ஆடிட்டார் அப்படிம்பார்கள். ஆடிண்டே வரும் அந்த அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு தான் சொல்லுவார்கள். ரொம்ப உரிமையோட அர்த்தநாரீஸ்வரர் ஆடிட்டார், அவர் ஆடிக்கொண்டே திரும்பி போயிடுவார். இதுதான் அண்ணாமலை தீபத்துக்கான ஐதீகம். அம்பாளும் சிவனும் ஒன்று கலந்த அந்த தருணம் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தரக்கூடிய தருணம். இது பிரிங்கி முனிவரால் விளைந்தது. பிரிங்கி முனிவர் தான் மாத்திரம் சிவனை மாத்திரம் பிரதட்சிணம் பண்ணணுங்கிறதுனால விளைந்தது. இப்போ இந்த பிரிங்கி முனிவரை பற்றி இன்னும் கொஞ்சம் போய் உள்ளுக்குள்ள புராணத்தில் தேடினா இன்னொரு சங்கதி கிடைக்கும். அவர் ஒரிஜினலாக வெள்ளையாக இருந்தாராம். வெள்ளையாக இருந்தார். முனிவராக முனிவருங்கிற அந்த வடிவம் நினைக்கிறோமே, அந்த வடிவத்தில் இருந்தபோது அவருக்கு பரங்கின்னு பேர். வெள்ளையாக இருக்கிறது தான் பரங்கி. பரங்கிக்காய்னா வெள்ளையாக இருக்கிறது, பரங்கின்னு பேர். எப்போ வண்டாக மாறினாரோ, பிரிங்கமாக மாறிய போது அவருக்கு பிரிங்கின்னு பேர் வந்தது. அதில் என்ன உள்ளுக்குள்ளே இருக்கிற நுணுக்கம்னா, அம்பாளும் சிவனும் தனித்தனின்னு நினைக்கிறச்சே அவருடைய அந்த சத் நிலைமை போய், அந்த வெண்மையான தூய்மையான நிலைமை போய் ஒரு கருமை வந்துவிட்டது. ஆனால் அந்த கருமையை கூட ஏற்றுக்கொண்டு அதற்கு கூட அனுகிரகம் கொடுத்து அந்த கருமையை கூட பளிச்சிட வைத்தவர். அவர் கேட்டாரேங்கிறதுக்காக நடனமாடினார். ஆனால் அதே சமயத்தில் அவருக்கு உண்மையை உணர்த்துவதற்காக அர்த்தநாரீஸ்வரரானார். பிரிங்கீச்சா நடன உத்கட. அந்த பிரிங்கிக்காக நடனமாடியவர் கரிமத கிராகி, யானையை பிடித்து கஜமுகாசுரனாக இருந்தவனை அப்படியே பிடித்து அவனை வதம் செய்தவர். மாதவ ஆஹ்லாத, மாதவனை பார்க்கும்போதெல்லாம் மகிழ்ச்சி பொங்கக்கூடியவர். ஓங்கார நாதத்தோடு சேர்ந்திருப்பவர். நாதயுதோ மகாசித வபுகு, பளிச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த பிரகாசமான வடிவத்தை கொண்டவர். மன்மதனை ஆதரிக்கக்கூடியவர். பஞ்சேஷுநாச ஆத்ருத சத்பக்ஷ, நல்ல வழிகளால் அடையப்படக்கூடியவர். சுமனோ வனேஷு, தேவர்களை ஆதரித்து ரட்சிக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் பிரம்மாதீபோ.
பிரம்மராம்பாளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அந்த பிரம்மராதிபோ விஹரதாம், என்னுடைய மனத்தாமரையில் வந்து சாக்ஷான் மதியே மனோராஜீவே, என்னுடைய ராஜீவம் என்கிற என்னுடைய மனசில் மனத்தாமரையில் வந்து அவர் ஆட வேண்டும், ஸ்ரீசைலவாசி வந்து ஆட வேண்டும்னு ஸ்ரீசைலத்து மல்லிகார்ஜுனரை வேண்டுகிறார். இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் ஸ்ரீசைலத்தை குறிப்பதனால் இந்த கிரந்தத்தை அவர் ஸ்ரீசைலத்தில் தான் பாடினார். அதுதான் சாட்சி. அவர் ஸ்ரீசைலத்தில் பாடினார்ங்கிறதுக்கு சாட்சி என்னன்னு கேட்டால் இந்த ரெண்டு ஸ்லோகங்களும் தான். திருப்பியும் மனசை பற்றியே சொல்ல போகிறார். ஏன்னா என்ன இருந்தாலும் இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது தானே முக்கியம். Once you control the mind, everything else gets set. அதனால் இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி தான் மறுபடியும் இந்த மனத்தையே பற்றி சொல்ல போகிறார்.